வணக்கம் இளம் நண்பர்களே, வாழ்த்துக்கள். Youth Unite நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட் நடத்தும் உலக இளைஞர் ஒருங்கிணைப்பு இயக்கம். இது வயது, மொழி, தேசம் அல்லது ஒருவர் சார்ந்துள்ள நம்பிக்கை போன்ற எதையும் தாண்டி அனைவரும் கடைபிடிக்கக்கூடிய எளிமையான மற்றும் பயனுள்ள பயிற்சிகளின் மூலமாக தன்மை மாற்றத்தையும் தலைமை பண்பையும் வழங்கும் ஒரு தனித்துவமான அனுபவத்தை உங்களுக்கு வழங்குவதில் நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். நீங்கள் எங்களுக்காக வழங்கும் நேரம் நாங்கள் மிகவும் நன்றி கடன்பட்டுள்ளோம். இது இளைஞர் ஒருங்கிணைப்பு முன்னெடுப்பிற்கு ஒரு அறிமுக காணொளியாகும். இந்த நிகழ்ச்சியில் நாம் ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட், இளைஞர் ஒருங்கிணைப்பு இயக்கம் மற்றும் லைட் பாடத்திட்டம் போன்ற விஷயங்களில் மேலும் ஆழமான ஆய்வுகளை செய்து இந்த நிகழ்ச்சியை heartfulness ஓய்வு நிலை பயிற்சியுடன் நிறைவு செய்ய உள்ளோம். முதலில் heartfulness பற்றி மேலும் அறிந்து கொள்வதற்காக நாம் ஒரு குறும்படத்தை பார்ப்போம்.
பூமி மற்றும் அதன் மக்களின் நேர்மறையான தன்மை மாற்றத்திற்கான ஒரு அமைதி இயக்கம் நடந்து வருகிறது. இது நூற்றி அறுபது நாடுகளில் உள்ள சுமார் நான்கு மில்லியன் மக்களிடமும் இருபத்தைந்தாயிரம் பள்ளிகள் மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு கல்லூரிகளிலும் பரவியுள்ளது. இந்த இயக்கம் சுமார் இரண்டு மில்லியன் மரங்களை நட்டுக் கொண்டிருக்கும் இயக்கத்தை வழிநடத்துகிறது. ஒன் பாயிண்ட் ஏழு மில்லியன் இளைஞர்கள் நன்னெறி அடிப்படையிலான திட்டங்களில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளார்கள். நூறாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் அறிவாற்றல் மேம்பாட்டு பயிற்சிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். ஐம்பத்தைந்தாயிரம்க்கும் மேற்பட்ட அடித்தட்டு வேலை செய்பவர்களுக்கு உடல் நலம் மற்றும் கல்வி பற்றிய விழிப்புணர்வை இந்தியா முழுவதும் பரப்புவதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. heartfulness என்பது இந்த இயக்கத்தின் பெயர். இது அர்ப்பணிப்புள்ள தன்னார்வலர்களால், அரசு நிறுவனங்களின் ஆதரவு மற்றும் தாராள மனம் கொண்ட பெருநிறுவனங்களின் பங்களிப்பினாலும் இயக்கப்படுகிறது. தன்மை மாற்றம் என்பது இயற்கையானது, ஆனால் அது ஒரு ஊக்குவிப்பாளரின் உதவியுடன் செய்யப்படலாம். சுற்றுச்சூழல், கல்வி, ஆரோக்கியம் மற்றும் விளையாட்டு ஆகிய துறைகளில் முன்முயற்சிகள் மூலம் heartfulness தொடர்ந்து நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்த பாடுபடுகிறது. இந்தியாவில் ஹைதராபாத் அருகே உள்ள கான்ஹா சாந்தி வனம் heartfulness அண்ட் சர்வதேச மையம் நல்ல மாற்றத்தை கொண்டுவர விருப்பம் இருந்தால் என்னவெல்லாம் சாத்தியம் என்பதற்கு ஒரு உதாரணமாகும். உலகெங்கிலும் உள்ள தன்னார்வலர்கள் ஆயிரத்து இருநூறு ஏக்கர் தரிசு நிலத்தை பல்லுயிர் நிறைந்த பசுமையான சுற்றுச்சூழல் அமைப்பாக மாற்றியுள்ளனர்.
இந்த வளாகத்தில் பெரிய எண்ணிக்கையில் மர வளர்ப்பு தோட்டங்கள், அடர்ந்த சிறு மழைக்காடுகள், கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள், கழிவு மேலாண்மை செயல்பாடுகள், சோலார் மின் உற்பத்தி மற்றும் மிகப்பெரிய நீர்நிலைகளை உருவாக்குவதற்காக மழைநீர் சேகரிப்பு போன்ற பெரிய நீர்நிலைகளை நீங்கள் காணலாம். heartfulness வனங்கள் அல்லது எஃபிஎச் கான்ஹா சாந்திவனத்தில் சாத்தியமாக்கப்பட்ட வெற்றியை பிரதிபலிக்கும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. எஃபிஎச் இதுவரை நாடு முழுவதிலும் பல்வேறு காடு வளர்ப்பு திட்டங்கள், குளங்களை மறுசீரமைத்தல் மற்றும் வேளாண் காடு வளர்ப்பு திட்டங்களை அரசு நிறுவனங்கள் மற்றும் கார்ப்பரேஷன்களுடன் இணைந்து பொறுப்பெடுத்துக் கொண்டுள்ளது. அருகி வரும் மர இனங்களை காப்பதற்காக பிரத்யேக முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகிறது. ஹார்ட்ஃபுல்னஸின் தலைவரான கமலேஷ் பட்டேல் அவர்கள் அடிக்கடி வலியுறுத்துவது போல், உலகை நாம் கண்டுபிடித்ததை விட மேம்பட்ட இடமாக விட்டுச் செல்ல ஒன்றிணைய வேண்டும். heartfulness நாடு முழுவதும் பல்வேறு பள்ளிகளில் கடந்த மூன்று தசாப்தங்களாக குறிப்பாக நன்னெறி அடிப்படையிலான கல்வி மற்றும் விழிப்புணர்வுடன் வாழ்தல் குறித்த கட்டமைக்கப்பட்ட பாட வகுப்புகளை நடத்தி வருகிறது. யுனெஸ்கோ தலைவர், உலகளாவிய சுகாதாரம் மற்றும் கல்வி ஆகியவற்றின் ஒன்பது கொள்கைகளுடன் பாடத்திட்டங்கள் மிகவும் ஒத்த வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. ஹார்ட்ஃபுல் கேம்பஸ் முன்னெடுப்புகள் இளைஞர்களிடையே வாழ்க்கைத் திறன்களையும் உலகளாவிய மனித நன்னெறிசார் உணர்வுகளை மேம்படுத்துவதற்கான வேலைகளை கல்லூரிகளுடன் இணைந்து செய்து வருகிறது. எய்ம்ஸ், ஏஐசிடிஇ, ஐசிஏஆர் மற்றும் நாடு முழுவதும் உள்ள பிற முன்னணி நிறுவனங்களுடன் heartfulness இணைந்து பணிபுரியும் இளைஞர்களுக்கு மன அழுத்த மேம்பாட்டு நுட்பங்கள் மற்றும் வாழ்க்கைத் திறன்களை அறிமுகப்படுத்துகிறது. வாய்ஸ் that CARES என்ற ஒரு தொலைபேசி ஆலோசனை உதவி மையம் யாரேனும் கவலை, மன அழுத்தம், தூக்கமின்மை, போதைக்கு அடிமையாதல் போன்ற மனநல பிரச்சினைகள் உள்ளவர்களுக்கு அக்கறையுடன் இலவச ஆதரவளித்து வருகிறார்கள். heartfulness மருத்துவம், சமூக நலம் மற்றும் கல்வித்துறையின் அடிப்படை பணியாளர்களுக்கு நற்பழக்கங்களுக்கான பிரத்யேக பயிற்சியை வழங்குகிறது. இதனை அவர்கள் பிறகு தத்தம் சொந்த மண்டலம் அல்லது கிராமங்களில் நடைமுறைப்படுத்துவார்கள். கான்ஹா சாந்திவனத்தில் உள்ள அனைத்து வசதிகளையும் கொண்ட மருத்துவ மையம் சுற்றுவட்டார எழுபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்கிறது. heartfulness, யோகா மற்றும் ஆயுர்வேதம் உட்பட பல்வேறு அறிவியல் முறைகளை அடிப்படையாகக் கொண்ட வருமுன் காக்கும் மற்றும் நோய் குணமாக்கும் சிகிச்சை முறைகளை வழங்கி வருகிறது. உலகம் முழுவதும் பரவியுள்ள சுமார் பதினைந்தாயிரம் heartfulness தன்னார்வ பயிற்சியாளர்கள் தியானப் பயிற்சியை இலவசமாக வழங்கி வருகிறார்கள். விளையாட்டானது உடல்நலம், தன்னம்பிக்கை, தலைமை பண்பு போன்ற திறன்களை வளர்க்கிறது. கான்ஹா சாந்திவனத்தில் உள்ள அதிநவீன heartfulness இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் சென்டர் விளையாட்டில் ஆர்வமாக உள்ள இளைஞர்களுக்கு தரமான பயிற்சியை வழங்க தயாராக உள்ளது.
heartfulness தற்போது மத்திய பிரதேசத்தில் ஷிப்காட் என்ற இடத்தில் அழிந்து வரும் இரண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவிலான காட்டுப்பகுதியில் காடுகள் மறு உருவாக்கப் பணியில் இறங்கியுள்ளது. அதேபோல மூன்று மாநிலங்களில் எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆரவலி மலைகளின் காடுகளை மறுசீரமைக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. ரத்லாம் நகரத்தில் நூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பில் நகரக் காடு வளர்ப்பு செய்யப்பட்டு வருகிறது. இது அந்நகருக்கு ஒரு ஆக்சிஜன் வங்கியாக சேவை புரியும். கல்வியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசுப் பள்ளிகளில் நன்னெறி அடிப்படையிலான பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக மத்திய பிரதேச அரசுடன் heartfulness இணைந்துள்ளது. விளையாட்டுத் துறையில் கேலோ இந்தியா முன்னெடுப்பின் ஒரு பகுதியான இந்தியா முழுவதிற்குமான திறன் தேடலில் ஆதரவளித்து வருகிறது. heartfulness வசம் ஒரு பிரத்யேக தன்னார்வ அணி உள்ளது. எனினும் இவை அனைத்திற்கும் ஒரு பொருளாதாரம் தேவைப்படுகிறது. நாம் ஒன்றிணைந்து இந்த இயக்கங்களை வலிமைப்படுத்தலாம். நாம் ஒன்றிணைந்து உயிர்களை சென்றடைந்து இந்த கிரகத்தில் மாற்றம் ஏற்படுத்தலாம். நாம் அனைவரும் இணைந்து இந்த நேர்மறை மாற்றங்களுக்கான கிரியா ஊக்கிகளாக இருக்கலாம்.
heartfulness எஜுகேஷன் ட்ரஸ்ட் இதயம் சார்ந்த அணுகுமுறையின் மூலம் அன்பான மற்றும் இரக்கமுள்ள கல்விச் சூழலை உருவாக்குவதற்காக நிறுவப்பட்டுள்ளது. H E T இன் கீழ் உள்ள ஹார்ட்ஃபுல் கேம்பஸ் முன்னெடுப்பு தன்னையும் சமூகத்தையும் மாற்றும் திறன் கொண்ட துணிச்சல் மிக்க சிந்தனையாளர்களை உருவாக்கும் நோக்கத்துடன் இந்தியா முழுவதும் உள்ள ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. ஹார்ட்ஃபுல் கேம்பஸ் உங்களுக்கு youth Unite இயக்கத்தை வழங்குகிறது. சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளான ஜனவரி பன்னிரண்டாம் தேதியில் youth Unite திட்டத்தை நாங்கள் தொடங்கினோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் மதிப்பிற்குரிய மகானான சுவாமி விவேகானந்தர் இந்தியா மற்றும் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்து உலகளாவிய சகோதரத்துவம் மற்றும் இளைஞர்கள் மூலம் சமூகத்தில் தன்மை மாற்றத்தின் செய்தியை பரப்பினார். ஹார்ட்ஃபுல்னஸில் அவரது சிறந்த பணியை கௌரவிக்கும் வகையில் இந்த திறந்த தலைமை பாடத்திட்டத்தை இலவசமாக அறிமுகப்படுத்துவதன் மூலம் அவரது பிறந்த நாளை கொண்டாடியது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நடைபெற்ற காமன்வெல்த் அரசாங்கத் தலைவர்கள் கூட்டத்தில் நிலைத்தன்மை மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சிக்கான இளைஞர்கள் தலைமையிலான செயல்பாட்டின் ஆண்டாக இந்த ஆண்டை அறிவித்தனர். காமன்வெல்த் அறிவிப்பின் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை இளைஞர்களின் ஆண்டாக heartfulness கொண்டாடுகிறது. Youth Unite இயக்கம் பற்றிய எங்களது இலக்கானது உலகெங்கிலும் மேம்பட்டுள்ள மற்றும் ஒருங்கிணைக்கப்பட்ட இளந்தலைவர்களைக் கொண்ட சமூகத்தினை உருவாக்குவதாகும். Youth Unite திட்டத்தின் கீழ் லைட் என்ற அடிப்படை தலைமைத்துவ பாடத்திட்டத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம். லைட் என்பது உள்முக வழிகாட்டுதலின் மூலம் heartfulness உத்திகளை பயன்படுத்தி வழிநடத்திச் செல்வதை குறிக்கிறது. தலைமைத்துவம் பற்றிய உங்கள் பார்வை என்ன? தலைவர்கள் பிறக்கிறார்களா அல்லது அவர்கள் தாமாக உருவாகிறார்களா?
தலைமைத்துவம் என்பது தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டுமே என்று நீங்கள் நம்புகிறீர்களா? மேலும் உங்கள் திறன்களுக்கு அப்பாற்பட்ட மன உறுதியும் திடமும் தேவைப்படுகிறதா? அல்லது தலைமைத்துவத்தில் ஆதிக்கம் செலுத்த அதிகாரமும் பணமும் அவசியம் என்று நினைக்கிறீர்களா? லைட் திட்டம் விரைவில் துவங்கவுள்ள திறந்த தலைமைத்துவ பாடத்திட்டத்தின் மூலம் தலைமைத்துவத்தை பற்றிய இத்தகைய பொதுவான கருத்துக்களை விளக்குகிறது. லைட் வகுப்பின் போது ஒவ்வொரு நபரும் தமது முழு திறமையையும் உணரச் செய்யும் வகையில் மேம்பட்ட பாதையை தேர்ந்தெடுக்க உதவும் சுய தலைமை பண்பு மற்றும் சுய ஆளுமை பண்புகள் பற்றி நாங்கள் விவாதிக்கிறோம். இந்த பாடத்திட்டத்தின் போது இன்றைய இளைஞர்கள் சம்பந்தப்பட்ட நாம் எதிர்கொள்ளும் சவால்களான டிஜிட்டல் கவனச்சிதறல், கவனக்குறைபாடு, மன மற்றும் உணர்ச்சி சார்ந்த நல்வாழ்வு, முழுமையான உடல்நலம், நேரம் மற்றும் பழக்க வழக்கங்களை நிர்வகித்தல் மற்றும் சிறப்பான செயல்திறனை அடைதல் போன்ற பல்வேறு தலைப்புகளில் நாங்கள் ஆராய்கிறோம். லைட் திட்டத்தின் முதல் படிநிலையில் தலைமைத்துவ பாடத்திட்டத்தின் மூன்று நிலைகளையும் ஐந்து கருப்பொருள்களையும் பற்றி விளக்குகிறோம். ஒன்று, தனிநபர் செயல்திறன் என்பதன் கீழ் தலைமை பண்பு திறன்கள், தொலைநோக்கு பார்வை மற்றும் வழிநடத்துதல். இரண்டு, தலைமைத்துவ ஆளுமை, சுய பராமரிப்பு, வாழ்க்கை முறை மற்றும் பழக்க வழக்கங்கள் மற்றும் கருத்து பரிமாற்ற தொடர்புகள். மூன்று, மகத்துவத்துவத்தை நோக்கிய செயலாற்றல், செயல்திறன் மற்றும் மேன்மை, தலைமைத்துவ மனப்பான்மை மற்றும் மீள்திறன். இந்த ஒருவருட வகுப்பு நாம் மேற்கூறிய தலைமைத்துவ தொகுதிகள் தவிர நான்கு தனித்துவமான நன்மைகளும் கொண்டுள்ளது. அவை ஒவ்வொருவரும் தனித்தனியாக ஒரு வழிகாட்டியிடம் இணைக்கப்படுதல், ஒத்துழைத்து செயல்பட வாய்ப்பாக குழு இணைப்புகளை ஏற்படுத்தப்படுத்துதல் மற்றும் கூடுதலாக யோகா அமர்வுகளும் உள்ளன. இந்த லைட் திட்டத்தின் முதல் படிநிலையில் இருபது தொகுதிகள், ஒவ்வொன்றும் இரண்டு அத்தியாயங்கள் என மொத்தம் நாற்பது அத்தியாயங்களை இது உள்ளடக்கியுள்ளது. ஒவ்வொன்றும் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாலை ஆறு மணிக்கு நடக்கும். இதன் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த மகிழ்ச்சியான பயணத்தின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் உங்களை பார்க்க நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கிறோம். மேலும் இது உங்கள் கனவுகளை நனவாக்குவதில் உங்களுக்கு பெரிதும் பயனளிக்கும் என்று நம்புகிறோம். இப்போது heartfulness ஓய்வு நிலை பயிற்சிக்கு தயாராகுங்கள். இது உங்கள் இதயத்துடன் இயைந்திடச் செய்து உங்களுக்குள் ஆழ்ந்து ஓய்வளிக்கும் ஒரு நிரூபணமான வழிமுறையாகும்.
சௌகரியமாக அமர்ந்து கொண்டு கண்களை மிக மெதுவாக மென்மையாக மூடவும். கால்விரல்களில் இருந்து ஆரம்பிக்கலாம். உங்கள் கால்விரல்களை அசைக்கவும். இப்போது அவை தளர்வதை உணருங்கள். பூமியிலிருந்து வரும் குணப்படுத்தும் சக்தி உங்கள் பாதங்கள் மற்றும் கணுக்கால்களில் நுழைவதை உணருங்கள். பின்னர் அது உங்கள் மூட்டுப்பகுதி வரை சென்று உங்கள் கால்களின் கீழ்ப்பகுதியை ஓய்வடையச் செய்வதை உணருங்கள்.
இந்த குணப்படுத்தும் சக்தி உங்கள் கால்களின் மேல் பகுதி வரை சென்று ஓய்வைத் தருகிறது. உங்கள் தொடைப்பகுதியை தளரவிடுங்கள். இப்போது உங்கள் இடுப்பு, வயிறு மற்றும் இருக்கைப் பகுதியை நன்றாக தளரவிடுங்கள். உங்கள் முதுகுப் பகுதி முழுவதையும் தளரவிடுங்கள். உங்கள் முதுகுப் பகுதி முழுவதும் ஓய்வாக உள்ளது. உங்கள் மார்பு பகுதி மற்றும் தோள்களை தளர விடுங்கள். உங்கள் தோள்களின் இறுக்கங்கள் உருகிக் கரைவதை உணருங்கள். உங்கள் கைகளின் மேல் பகுதியை தளர விடுங்கள். உங்கள் முன்னங்கையில் உள்ள ஒவ்வொரு தசையையும் தளர விடுங்கள். உங்கள் கைகளை விரல் நுனி வரை தளர விடுங்கள். இப்போது உங்கள் கழுத்து தசைகளை தளர்த்தவும். உங்கள் கவனத்தை முகத்திற்கு கொண்டு வரவும். உங்கள் தாடை பகுதி, வாய், மூக்கு, கண்கள், காது மடல்கள், முகத்தசைகள், நெற்றி முதல் உச்சந்தலை வரை அனைத்தையும் தளர விடுங்கள். உங்கள் உடல் முழுவதும் முற்றிலும் ஓய்வாக இருப்பதை நீங்கள் உணருங்கள்.
தலை முதல் கால் வரை ஊடுருவிப் பார்க்கவும். உங்கள் உடலின் எந்தவொரு பகுதியாவது இன்னும் பதட்டமாகவோ வலியுடன் அல்லது நலமின்றி இருப்பதை உணர்ந்தால் அவை இன்னும் சிறிது நேரம் பூமியின் குணப்படுத்தும் சக்தியில் மூழ்கியிருக்கட்டும். நீங்கள் தயாரான பின் உங்கள் கவனத்தை உங்கள் இதயத்திற்கு கொண்டு வரவும். சிறிது நேரம் அங்கே ஓய்வாக இருக்கவும். உங்கள் இதயத்திலுள்ள அன்பிலும் ஒளியிலும் மூழ்கியிருப்பதை உணருங்கள். அமைதியாக சலனமின்றி இருக்கவும், மெதுவாக உங்களுக்குள் ஆழ்ந்து செல்லவும். இந்நிலையிலிருந்து வெளிவரத் தயாராகும் வரை எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் ஆழ்ந்திருக்கவும்.